மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஏழரை சனி எங்களை அமுக்கிக்கிட்டு இருக்கு, புழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் ரொம்ப டென்ஷனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் வந்து அமர்கிறது. இப்போ சுக்கிரன் நம்மை நேர்முகமாக பார்க்கிறது. அதுவும் சுக்கிரன் என்பது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று பார்க்கிறது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, சுக்கிரன் கொடுக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன், ஒரு இளமை மாறாத தோற்றம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஒரு புது பொலிவு, ஒரு புது பிரகாசம் அவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். ஓரளவுக்கு இளமை திரும்புகிறதே அப்படின்லாம் பாடலில் வருகிறது போல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல தேஜஸ், ஒரு நல்ல ஒளி வட்டம் நம்மளுடைய ஃபேஸில் ஒரு பிரகாசத்தையும் தோற்றத்தில் ஒரு பொலிவு, ஒரு புத்துணர்ச்சி, இதெல்லாம் இந்த வருட கடைசியில், அதுவும் இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்க காலங்களில் மேஷராசிக்காரர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம்.